ஸோ மரியாதை நிமித்தமாக எல்லோருக்கும் கை கொடுத்த பிறகு இனிதே துவங்குகிறது இந்த நிகழ்வு. Ilan would like to address us all here. இந்த ஈவெண்ட்டினுடைய ஸ்டார்ட்டாக இளன் பேசி ஆரம்பிக்கணும்னு நாங்கள் எல்லாருமே விரும்பினோம். ஏன்னா அதுதான் ரொம்ப சரியாகவும் இருக்கும். ஸோ எல்லா ஈவெண்ட்லையுமே கடைசியாக தான் டேரக்டர் எல்லாரையும் அக்னாலேஜ் பண்ணி thank பண்ணி ஒரு thank you note மாதிரி கொடுப்பாங்க. இன்னைக்கு அந்த பொறுப்பை நம்ம கவின் கையில் ஒப்படைச்சிட்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இளன் இறக்குறோம். ஸோ இளன் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப thanks எல்லாரும் வந்ததுக்கு. எஸ், ரொம்ப ஒரு எமோஷ்னலான மூமெண்ட் இது எங்கள் எல்லாருக்குமே ஆக்சுவலாக. ஸோ ஸ்டார், நம்ம எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், சின்னதாக பெருசாக. ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு கடை தொ- கடை ஆரம்பிக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஏதாவது ஒரு கனவு நம்ம எல்லாருக்குமே இருக்கும்ல. அந்த கனவை நோக்கி பயணிக்கிற எல்லாருமே ஸ்டார் அப்படின்றது தான் இந்த படம். அந்த பயணத்தில்.